Hi friends, இன்றைக்கி என்ன டிஷ் நம்ம செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ராகி புட்டு. சூப்பரான ஒரு ரெசிபி, உடம்புக்கு ஹெல்த்தானதும் கூட. நான் வந்து அரை கிலோ ராகி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்புத்தூள் நீங்கள் சேர்த்திக்கலாம். சேர்த்தி வந்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துக்கோங்க. இப்போ வந்து சுடுதண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த மாவில் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பரட்டிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஹீட்டாக இருக்குது. லைட்டாக ஊற்றி ஒரு கரண்டியில் வந்து கையில் நம்ம வந்து கலர முடியாது, ஒரு கரண்டியில் வந்து நல்லா கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கலக்கிக்கலாம். கை பாருங்கள், சூடு பிடிக்கிற அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். கட்டி இல்லாத பிசைஞ்சிக்கோங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. கட்டி இல்லாத பிரட்டிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கட்டி இருக்க தான் செய்யும், அது இருந்துட்டு போகுது. இப்போ தவாவில் வந்து நான் என் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் வாணலில். இப்போ இட்லி துணி போட்டு வச்சிடலாம். இட்லி துணி போட்டு வச்சு இப்போ அந்த புட்டு கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புட்டு மாவை இதில் வந்து நல்லா ஒவ்வொரு குழியிலையும் அப்ளை பண்ணி நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், இப்படி போட்டுக்கோங்க. நம்ம நல்லா வெந்த வாட்டி கூட அந்த கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து ராகி மாவுங்கிறதுனால நல்லா வேகணும். இப்படி வேகட்டும். மூடி போட்டுறேன். ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அரை கிலோ சர்க்கரைக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன். அரை கிலோ மாவுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை கூட மூணு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக சர்க்கரை எடுத்து அடித்து வச்சுட்டோம். அப்போ தான் நம்ம அந்த மாவு கூட கலக்கையில் வந்து சர்க்கரைலாம் நல்லா மெல்ட்டாக ஃபுல்லாக எல்லாம் கலந்துரும். இது தனியாக இருக்கட்டும். நாம் வந்து மாவு வெந்த வாட்டி இது பவுல்ஸில் போட்டு எல்லாம் கலக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து ஒன்று ரெண்டாக பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தவா வச்சு ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றி இந்த முந்திரியெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து மாவு வந்து புட்டு மாவு வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பவுல்ஸுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து இதில் தேங்காவும் சுகரும் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஹீ நல்லா சூடாக இருக்கையிலேயே வந்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ வறுத்து வச்ச முந்திரியும் நான் சேர்த்திக்கிறேன். இப்போ இதில் கலக்கிறோம். இப்போ வந்து சூடாக இருக்கையிலேயே நம்ம அந்த சுகர் வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கலந்தோன்னு வைங்க, நல்லா கலந்து மெல்ட் ஆகிடும். புட்டு நல்லா டேஸ்ட்டு, சர்க்கரை வந்து வாயில் அரைப்படாது, நல்லா டேஸ்ட்டு மெல்ட் ஆகி புட்டோடு கலந்து டேஸ்ட்டு செமையாக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பரான சூப்பரான ராகி புட்டு தயாராகிடுச்சு. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.